ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ கடக ராசிக்கு ஜூன் மாத ராசி பலன். கடக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த மாதம் கூடுதல் கவனம் கட்டாயமாக தேவை. முற்பகுதியை விட பிற்பகுதி கொஞ்சம் பிரச்சனைக்குரிய காலமாகவே இருக்கும். வீண் விரயங்கள் இருக்கும், தேவையற்ற அலைச்சல் இருக்கும். சில விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்தணும். மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியம். அதாவது எண்ணமும் யோசனையும் படிக்கணும்னு இருந்தாலுமே கூட மன சிந்தனை சிதறல் அதிகமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபோக்கஸ்டாக படிக்கணுன்ற விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. மற்றபடி வந்து இந்த காலகட்டம் வேலை சார்ந்த விஷயங்கள் கடகராசி நிச்சயமாக வந்து உங்களுடைய முயற்சிக்கான முன்னேற்றம் உண்டு. ஆனால் உங்களுடைய எண்ணங்கள் அதிகமாக எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு சில வேலை வாய்ப்பு கிடைச்சாலுமே இதை விட எனக்கு இன்னும் பெஸ்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தட்டி கழிக்கிறது, அதெல்லாம் விட்டுட்டு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி அதன் மூலம் பலன் என்னன்றது ஒரு அனுபவமும் உண்டு. சரிங்களா? அதனால் கிடைக்கிற வாய்ப்பை நழுவ விடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வேலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மன அழுத்தம் இருந்துட்டு தான் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரி அல்லது சக பணியாளர்கள்னு கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக கருத்து வேறுபாடுகள் போயிட்டுருக்கும். வாழ்க்கை துணை அப்படின்ற விஷயம் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. சில விஷயங்களில் வந்து உங்கள் கூட வாக்குவாதம் செஞ்சாலும் கூட உங்களுக்கு முழு உறுதுணையாக நிற்பாங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய வாழ்க்கை துணையாக இருக்கும். ஆனால் வாக்குவாதம் சில விஷயங்கள்ல எப்படின்னா, இவங்க தான் எனக்கு பெரிய பிரச்சனை, மற்ற எதுவுமே பிரச்சனை இல்லைன்னு சிலர் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழில் கூட்டாளிகளுடன் சின்ன சின்ன வாக்குவாதம் வரும், அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கடந்த காலகட்டத்தை விட ஓரளவுக்கு நல்ல மேம்பட்டு இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். ஓனாக உங்களுடைய முயற்சியினால் முன்னேற்றம் காணலாம். அதே மாதிரி காதலிக்கிறவங்களை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக காதலில் வெற்றி பெறுவாங்க. புதிதாக காதல் வயப்படுவாங்க அல்லது காதல் திருமணத்துக்கான வாய்ப்பு கட்டாயமாக வந்து உண்டு. காதல் திருமணம் செய்வாங்க. இந்த மாதிரி இன்னும் எண்ணற்ற பலன்கள் நிச்சயமாக இந்த கடகராசிக்கும் உண்டு. பணம் சார்ந்த விஷயங்களும் வாக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களும் குடும்பத்திலும் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் வாக்குவாதம் பண்ணாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் செய்யும் செயலில் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது இந்த ஜூன் மாதம். மற்றபடி கடகராசி மாணவ மாணவிகள் படிப்பு ரொம்ப முக்கியங்க. வேலை பார்த்துட்டு இருக்கவங்க நிச்சயமாக கொஞ்சம் பணிச்சுமை இருக்கத்தான் செய்யும். தொழில் வியாபாரத்தில் நல்லா முன்னேற்றம் காணலாம், நல்ல உயர்வு இருக்கும். என்ன போட்டிகள் இருந்தாலுமே அதை தாண்டி வெற்றியும் நீங்கள் பெறுவீங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.